தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாவது நாளாக பத்தொன்பதாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டியில் மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலுக்கு அடுத்தபடியாக ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இந்த கோவில் கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கும். இந்த நிலையில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவில் திருவிழா தொடங்கியது. அன்று முதல் எட்டு நாட்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் அருள்மிகு மூங்கில் அன்னை காமாட்சி அம்மனுக்கு தங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக அக்னி சட்டி, கரும்பு தொட்டில், குழந்தை நேர்த்திக்கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஐந்தாவது நாளாக தேனி மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதல் மஞ்சளாறில் அக்னி சட்டி வளர்த்து கையில் ஏந்தி ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதுபோல கரும்பு தொட்டில், குழந்தை நேர்த்திக்கடன், முளைப்பாறை உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன்களை அம்மனுக்கு செலுத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.